அன்பு நேயர்களே வணக்கம். இந்த ஆனி மாதத்தினுடைய தேய்பிறை ஏகாதசி. இப்போ கேலண்டர்லலாம் பார்த்தீங்கன்னா மிகுந்த குழப்பம் உங்களுக்கு ஏற்படும். என்ன குழப்பம் என்று சொன்னால், சனிக்கிழமையும் ஏகாதசி போட்டிருக்கோம், ஞாயிற்றுக்கிழமையும் ஏகாதசி போட்டிருக்கோம். நம்ம சனிக்கிழமை ஏகாதசி இருக்கிறதா, ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி இருக்கிறதா அப்படின்னுட்டு ஒரு கேள்வி எழும். ரொம்ப பேர் கேலண்டரை பார்த்துட்டு என்ன நினைப்பாங்கன்னு சொன்னால், தசமி வந்து வெள்ளிக்கிழமையே போயிடுது, சனிக்கிழமை முழுக்க முழுக்க இரவு ரெண்டு மணி வரைக்கும் ஏகாதசி இருக்குது. அப்போ முழுமையாக ஏகாதசி இருக்குது. அன்னைக்கே ஏகாதசி போயிட்டு ராத்திரி துவாதசி வந்துடுது. அப்போ நம்ம சனிக்கிழமை ஏகாதசி இருக்கக்கூடிய நாளில் தானே ஏகாதசி இருக்கணும். அப்போ சனிக்கிழமை தானே ஏகாதசி. ஏன்னா கேலண்டரில் வந்து ஒரு வரி போட்டிருக்காங்க, ஸ்மார்த்த ஏகாதசி என்னட்டு சனிக்கிழமை போட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வைஷ்ணவ ஏகாதசின்னு போட்டிருப்பாங்க. இது குறித்து நம்ம ஏற்கனவே சில விளக்கங்கள் எல்லாம் கொடுத்துருக்குறோம். ஆனால் அந்த கேலண்டரில் நுட்பமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்று என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஹரிவாசரம் அப்படின்னுட்டு ஒரு விஷயம் போட்டிருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஹரிவாசரம் என்று போட்டிருப்பாங்க. மூணு நாழிகை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய உதயத்தில் கழித்து ஒரு ஏழரை மணி வரையும் இருக்கும். இப்போ என்ன பிரச்சனைன்னா, சனிக்கிழமை முழுமையான ஏகாதசி இருக்கு. அன்னைக்கு ஏகாதசி விரதம் இருந்து நீங்கள் துவாதசி தான் ஏகாதசி விரதத்தினுடைய முடிவுக்கு முக்கியமான விஷயம். துவாதசி கரெக்டாக இருக்கணும். இந்த சூரிய உதயத்தில் துவாதசி பாரணை பண்ணினால்தான் ஏகாதசி விரதத்தினுடைய பலன் கிடைக்கும். ஒரு கண்டிஷன் என்னன்னா, இந்த துவாதசியினுடைய முதல் பாகத்தில் நீங்கள் உணவு சாப்பிடக்கூடாது. எப்படி இருக்கு பாருங்க, அதுதான் ஹரிவாசரம்ங்கிறது. இப்போ ஏழரை மணி வரைக்கும் ஹரிவாசரம் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஏழரை மணி ஹரிவாசரம் இருந்து நீங்கள் சனிக்கிழமை ஏகாதசி விரதம் இருந்தீங்கன்னா இந்த ஹரிவாசரத்தில் தான் நீங்கள் துவாதசி பாரணை பண்ணி ஆகணும். அதை போல ஒரு பாவம் கிடையாது என்பது வைஷ்ணவ நம்பிக்கை. அப்போ அந்த இடத்துல சாப்பிடவே கூடாதும்பாங்க. அதே நேரத்தில் நீங்கள் தள்ளி போயும் துவாதசி பாரணை பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, துவாதசி பாரணை என்பது ஹரிவாசரம் கழிந்த பிறகுதான் இருக்க வேண்டும், அது விடிய காலையிலே வர வேண்டும் என்று சொன்னால் அந்த துவாதசியானது திரையோதசியிலே இருக்கலாம். சில காலங்களிலே ஏகாதசி விரதம் என்பது துவாதசியில் ஆரம்பித்து திரையோதசியில் கூட முடிக்கலாம். அதனாலே ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்குத்தான் வைஷ்ணவ ஏகாதசி, சனிக்கிழமை ஸ்மார்த்த ஏகாதசி முழுமையாக இருக்கிறதால நீங்கள் எந்த மரபை பின்பற்றுகின்றீர்களோ, ஸ்மார்த்தர்களாக இருந்தால் சனிக்கிழமை ஏகாதசி, வைஷ்ணவர்களாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி. இந்த விஷயத்தை நுட்பமாக மனதிலே கொண்டு நீங்கள் இந்த ஆனி மாத ஏகாதசியை இருக்கலாம். இந்த ஆனி மாத ஏகாதசிக்கு அபரா ஏகாதசி என்று பேர்.
ஆனி மாத ஏகாதசிக்கு அபரா ஏகாதசி. சனிக்கிழமை ஏகாதசி விரதம் இருந்தால் அசுவனி பரணி ரெண்டு நட்சத்திரம் வரும். ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி விரதம் இருந்தால் பரணி கிருத்திகை இந்த ரெண்டு நட்சத்திரம் வரும். இந்த அபரா ஏகாதசி என்பது ரொம்ப அற்புதமான ஏகாதசி, மிக அதிகமான புண்ணிய பலனை கொடுக்கக்கூடியது, சந்ததி விருத்தியை கொடுக்கக்கூடியது, பாவங்களை எல்லாம் போக்கக்கூடியது. பிரம்மத்தி தோஷம் என்றுட்டு சில பேருக்கு குடும்பத்தில் பல விதமான இடைஞ்சல்கள் வரும். அந்த பிரம்மத்தி தோஷம், பிறரை பழித்தல், பிற மாதர்களோடு தொடர்பு கொண்டு பொய் சாட்சி கூறுதல், வஞ்சகமாக வியாபாரம் செய்தல், தவறான உபதேசங்களை செய்தல், அவரவர்களுடைய நெருப்படி நடக்காமல் இருத்தல், கல்வியை நன்றாக தெரிந்து கொண்டு பிறருக்கு அதை சொல்லாமல் இருத்தல், கற்றுக் கொடுத்த குருவை பழித்தல், இப்படிப்பட்ட பாவங்களெல்லாம் கொடுமையான பாவங்கள் என்று சொல்லப்படுகின்றன. இந்த ஏகாதசியானது இப்படிப்பட்ட பாவங்களை தீர்க்கக்கூடியது. பாவங்களை போக்கும் பரமனடி காட்டும். இந்த தை மாதத்திலும் மாசி மாதத்திலும் பிரயாகையிலே நீராடுவது என்பது மிகப்பெரிய புண்ணியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காசியில் வாசம் செய்தால் புண்ணியம் என்று நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆனி மாத தேய்பிறை ஏகாதசி இருந்துவிட்டால் இத்தனை பலன்களும் கிடைக்கும் என்று ஏகாதசி மகாத்மியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாவங்களாகிய இருளுக்கு இந்த ஏகாதசி சூரியன் போன்றவராம். பாவங்கள் என்பது இருள், இந்த ஏகாதசி என்பது சூரியன். அப்படிப்பட்ட ஏகாதசியிலே விரதம் இருப்பவர்கள் சகல பாவங்களிலிருந்து விடுவிக்கப்பட்டு திருமாலினுடைய இன்னருளுக்கு இலக்காவார்கள், சதிராக வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஏகாதசியிலே ஒரு அழகான ஆண்டாள் பாடலை நாம் சொல்ல வேண்டும். ஆண்டாளினுடைய அந்த பாசுரத்தை சொல்ல வேண்டும். அந்த பாசுரம் வருது பாருங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பாடின பாசுரம் இது. மென்னடை அன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் உறைவான் தன் பொன்னடி காண்பதோர் ஆசையினால் என் பொறு கயற் கண்ணினை துஞ்சா இன்னடிசிலோடு பாலமுதூட்டி என் கோலக்கிளியை உன்னோடு தோழமை கொள்வன் குயிலே உலகளந்தான் வரக்கூவாய். உலகளந்த உத்தமன் அவன் வரவேண்டும். அவன்தான் எல்லோருடைய தலையிலும் தன்னுடைய திருவடி வைத்து நீங்களெல்லாம் என்னுடைய அடியார்கள் என்று நிலைநிறுத்தியவன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உலகளந்த உத்தமனை திருவிக்கிரம அவதாரத்தை, திருவிக்கிரம அவதாரம் என்பது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு அவதாரம். மற்றவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்மநாபன், நாராயணன், இப்படி கோவிந்தன், இப்படியெல்லாம் பேர் வைக்கக்கூடிய ஆண்டாள் இந்த திருவிக்கிரம அவதாரத்தை மட்டும் தன்னுடைய நெஞ்சிலே நிறுத்தி திருப்பாவையிலே மூன்று முறை மங்களாசாசனம் செய்வதனாலே அப்படிப்பட்ட உலகளந்தான் வரக்கூவாய் என்று அவள் வளர்த்த கோலக்கிளியை அந்த கிளியோடு நான் தோழமை கொள்ள வைப்பேன். அந்த குயில் கேட்குது. என்ன கேட்குது அந்த குயில்? நான் போய் இந்த மாதிரி நீ சொல்கிற காரியத்தை செஞ்சோம்னா, அந்த காலத்துல எல்லாம் போனோம்னா நான் கடைக்கு போயிட்டு வந்தா எனக்கு என்ன தருவேன்னு கேட்குற மாதிரி, உலகளந்தான் வர கூவினால் கைமாறாக நீ என்ன செய்வாய் என்று கேட்கும் பொழுது உனக்கு நான் பால் தருவேன், பழம் தருவேன், இனிமையான ஒரு சாப்பா உணவினை தருவேன். அது மட்டும் கிடையாது, நான் ரொம்ப காலமா வளர்க்குறேன் பாத்தியா என்னுடைய கோலக்கிளி, அந்த கோலக்கிளியை உனக்கு நட்பாக்கி விட்டு விடுவேன். இந்த மாதிரி சொல்லி நான் எப்படியாவது அந்த பெருமாளுடைய திருவடியை காண வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். என்னுடைய கண்களெல்லாம் துஞ்சாது, ஏகாதசி விரதத்துல தூங்கக்கூடாது. அதனால தான் இந்த ஏகாதசி பாடல். என் பொறுகையர் கண்ணினை துஞ்சா உனக்கு நான் இன்னடிசிலோடு பால் அமுதூட்டி என் கோலக்கிளியை உன்னோடு தோழமை கொள்வன் குயிலே உலகளந்தான் வரக்கூவாய். இந்த ராமாயணத்துல குகப்பெருமாள் குகன் அவன் நிறைய இந்த கங்கையை கடக்க உதவுகின்றான். அந்த ராமருக்கும் லட்சுமணருக்கும் சீதைக்கும் வேண்டிய அத்தனை உபகாரங்களும் செய்கின்றான். அவனுக்கு என்ன கைமாறு பெருமாள் செய்ய முடியும்? உடனே பெருமாள் என்ன பண்ணாராம், இந்த இளங்கோ என்று சொல்லப்படுகின்ற லக்ஷ்மணனை எடுத்து அவனுடைய கையோடு கையை இணைத்து இனி இவன் உன்னுடைய தோழன், ரெண்டு பேரும் நீங்கள் தோழமை கொண்டிருங்கள் என்று சொன்னாராம். அந்த மாதிரி நான் வளர்த்த கிளியை உன்னோடு நான் தோழமை கொள்ள வைக்கின்றேன், அதோடு உனக்கு பாலும் இனிமையான இந்த அன்னமும் தருகின்றேன் என்று அழகாக சொல்லுகின்றாள். அப்படிப்பட்ட அந்த உலகளந்தான் வரக்கூவாய் திருவிக்கிரமனை சொல்ல சொல்லுகின்ற இந்த பாசுரம் இருக்கிறது அல்லவா, இந்த பாசுரத்தை சொல்லி அந்த உலகளந்த உத்தமனை இந்த ஏகாதசியிலே வணங்குங்கள். கிடைப்பதெல்லாம் உயர்வாகத்தான் இருக்கும்.